Hey guys, மீஷோவில் ஃப்ரேம் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் சர்ச் பண்ண வரைக்கும் எந்த ஒரு வாஸ்து ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இந்த ஒரு ஃபோட்டோ வீட்டில் இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பேக்கிங் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரேம் கிழக்கு பார்த்து வச்சோம்னா செல்வத்துக்கு குறையே இருக்காது. தெற்கு பார்த்து வச்சோம்னா கண் திருஷ்டி படாது, பெயர் புகழ் கிடைக்கும். நம்ம வளர்ச்சியை யாராலையும் தடுக்கவும் முடியாது. இது என்ன ஃப்ரேம்னு பார்க்கலாம் வாங்க. இது என்ன ஃபோட்டோன்னு
தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ஆர்வமா இருக்கீங்க, அப்படித்தானே?
சரி வாங்க பார்க்கலாம். இதோ இந்த படம் தான் 7 ஹார்ஸ் ஃப்ரேம். இதில் 7 குதிரையுமே ஒரே திசையை பார்த்து ஓடுற மாதிரி இருக்கணும். வெவ்வேறு திசையில் ஓடுற மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச கலர் குதிரையெல்லாம் வாங்கக்கூடாது. ஒயிட் கலர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி பேக்ரவுண்டில் சூரியன் இருக்க மாதிரி தான் வாங்கணும். மூணு இருக்க மாதிரியும் நிறையா பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிலாவை விட சூரியன் இருக்கிறது ரொம்பவே பவர்ஃபுல். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரைங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த நேரம். கரெக்டாக அந்த 1 மணி நேரம் கேப்பில் தான் இந்த ஃப்ரேம் நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் கொரியர் கொடுத்தவங்களுக்கு நிறைய டைம் thanks சொல்லிட்டேன். வருஷத்தோட முதல் நாள்லேருந்து எல்லாமே நல்லதாகவே நடக்குதுன்னு துள்ளி குதிச்சுட்டு சாம்பிராணி காட்டுனேன். முடிஞ்சதும் வாலில் ஹேங் பண்ணியாச்சு. நான் சவுத் ஃபேஸ் பண்ணி தான் மாட்டியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல சேஞ்சஸ் தெரியும். Thanks for வாட்சிங்.